Welcome to Jesus God Palace in the name of Jesus.
யாத்திராகமம் 36ஆம் அதிகாரம் 27 முதல் 38 வரை எல்லாரும் விரைவாக எடுத்துக்கொள்ளுங்கள்.
வாசஸ்தலத்தின் மேற்புறத்திற்கு 6 பலகைகளையும் வாசஸ்தலத்தின் இரு பக்கங்களிலுமுள்ள மூலைகளுக்கு 2 பலகைகளையும் செய்தான். அவைகள் கீழே இசைக்கப்பட்டிருந்தது. மேலேயும் ஒரு வளையத்தினால் இசைக்கப்பட்டிருந்தது. 2 மூலைகளிலுமுள்ள அவ்விரண்டுக்கும் அப்படியே செய்தான். அப்படியே 8 பலகைகளும் அவைகளுடைய ஒவ்வொரு பலகையின் கீழ் இரண்டிரண்டு பாதங்களாக 16 வெள்ளி பாதங்களும் இருந்தது. சீத்திம் மரத்தால் வாசஸ்தலத்தின் ஒரு பக்கத்து பலகைகளுக்கு 5 தாழ்பாள்களையும் வாசஸ்தலத்தின் மறுபக்கத்து பலகைகளுக்கு 5 தாழ்பாள்களையும் வாசஸ்தலத்தின் மேல்புறமான பின்பக்கத்து பலகைகளுக்கு 5 தாழ்பாள்களையும் பண்ணினான். நடுத்தாழ்பாள் ஒரு முனை தொடங்கி மறுமுனை மட்டும் பலகைகளின் மையத்தில் உருவ பாயும்படி செய்தான். பலகைகளை பொன் தகட்டால் மூடி தாழ்பாள்களின் இடங்களாகிய அவைகளின் வளையங்களை பொன்னினால் பண்ணி தாழ்பாள்களை பொன் தகட்டால் மூடினான். இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் செய்யப்பட்டதும் விசித்திர வேலையாகிய கேருபீன்களும் உள்ளதுமான ஒரு திரைச்சீலையை உண்டு பண்ணி அதற்கு சீத்திம் மரத்தினால் 4 தூண்களை செய்து அவைகளை பொன் தகட்டால் மூடி அவைகளின் கொக்கிகளை பொன்னினால் பண்ணி அவைகளுக்கு 4 வெள்ளிப் பாதங்களை வார்ப்பித்தான். கூடார வாசலுக்கு இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் செய்த சித்திர தையல் வேலையான ஒரு தொங்கு திரையையும் அதன் 5 தூண்களையும் அவைகளின் வளைவாணிகளையும் உண்டாக்கி அவைகளின் குமிழ்களையும் வளையங்களையும் பொன்தகட்டால் மூடினான். அவைகளின் 5 பாதங்களும் வெண்கலமாயிருந்தது.
இப்போதும் இந்த அதிகாரத்தில் உள்ள வசனத்தை நாம் பார்க்கும்போது, இப்போது நாம் இந்த அதிகாரத்தில் என்ன எதையெல்லாம் பார்த்திருந்தோம்? இதற்கு முன்பாக வாசஸ்தலம் திரைச்சீலையால் வாசஸ்தலம் அங்கே உருவாக்கப்பட்டது. மூடுதிரைகளால் பல மூடுதிரைகளை, 10 மூடுதிரைகளை செய்து அதை ஒரு வாசஸ்தலமாக அங்கே உண்டு பண்ணினார்கள். அதற்கு கூடாரம் மூடுதிரைகளால் கூடாரம் செய்தார்கள். அந்த மூடுதிரைகள் எந்தெந்த பொருட்களால் செய்யப்பட்டது என்றும் நாம் பார்த்தோம். ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு மூடுதிரைகளிலும் கேருபீன்கள் அங்கே பொறிக்கப்பட்டது என்றும் நாம பார்த்தோம். இப்போ வாசல்கள் அங்கே தாழ்பாள்கள், வாசல்கள் அங்கே ஒவ்வொன்றுக்கும் அங்கே வாசல்கள் போடப்பட்டது, அதில் தாழ்பாள்கள் போடப்பட்டது என்றும் நாம பார்க்கிறோம். தாழ்பாள்கள் இப்போ நம்ம ஒரு வீடை எடுத்துக்கொண்டா கூட அங்கே தாழ்பாள் ஒரு பூட்டு வேண்டும். தாழ்பாள் என்றால் பூட்டு. அது பூட்டு இல்லைன்னு சொன்னா அது ஒரு திறந்ததாக இருக்கும். திறந்ததாக இருக்கும் போது அதுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை என்று நாம அறிந்திருக்கிறோம். ஒரு வீடை எடுத்துக்கொண்டாலும் அங்கே ஒரு பூட்டு இல்லைன்னா அங்கே ஒரு பாதுகாப்பு இல்லை. அவர்கள் வாசஸ்தலத்தில் வராத நேரங்களில் அதை மூடி அதை இது தாழ்பாலால் பூட்டி போடுவார்கள். இல்லை என்றால் எது நடக்கும்? அங்கே ஏதாவது நாய்கள் அது இதுன்னு வந்து வாசஸ்தலத்தை அதை அசுத்தப்படுத்தி விடும். அப்ப ஒரு குடும்பத்திலே ஆனாலும் ஒரு பூட்டு இல்லை என்றால் அந்த குடும்பம் எப்படியாக மாறும்? அது அசுத்தப்படுத்தப்பட்டது போல ஆகும். வந்து யாராவது தேவையில்லாத காரியங்கள், தேவையில்லாதவர்கள் வீட்டுக்குள் நுழைந்து அது ஒரு பாதுகாப்பற்றதாகவும் பரிசுத்த குலைச்சலுக்கும் உட்படுத்தி போகிறது. சங்கீதம் நாம 147:13 நாம் பார்க்கும்போது, அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். அப்ப ஒரு குடும்பத்தின் தாழ்பாள்கள் பலப்படுத்தப்பட வேண்டும். அது எப்படி பலப்படுத்தப்படுகிறது? அது நாம் தேவனோடு இருக்கும்போது தேவனுடைய அந்த நம்முடைய ஜெபத்தினால் தான் அது பலப்படுத்தப்படுகிறது. நம்முடைய குடும்பத்தில் எல்லா நேரங்களிலும் துதி என்கிற ஒன்று ஏறெடுத்துக் கொண்டே இருக்க வேண்டும். இப்ப நம்மால் துதிக்க முடியல, எப்ப எல்லாம் துதி குறைகிறதோ அப்போது அங்கே பிசாசானவன் அங்கே உட்புக முடிகிறது. அங்கே தாழ்பால் என்னாகிறது? பலம் இழந்து போகிறது. அப்ப ஒரு குடும்பத்தில் துதி இருக்குமானால் அந்த குடும்பத்தில் உள்ள எல்லா நபர்களும் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் அந்த ஒருவருடைய துதியினால் அந்த தாழ்பாள்கள், வீட்டில் உள்ள தாழ்பாள்கள் பலப்படுத்தப்படுகிறது. அநேக குடும்பத்துல என்ன பண்ணுறாங்கன்னா, நான் ஜெபிக்கிறேன், ஆனா என் பிள்ளைகள் ஜெபிக்கல, என் புருஷன் ஜெபிக்கல, அவங்க வந்து தான் தோண்டி போல அப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று எல்லாரும் நிறைய பேர் இப்படி மனவேதனைப்படுகிறார்கள். நாம அந்த மனவேதனைக்கு உட்பட்டு போக தேவையில்லை. காரணம், நம் வாயில் துதி இருக்குமானால் நாம் தேவனை அறிந்திருக்கிறோம், நித்திய ஜீவனை குறித்து அறிந்திருக்கிறோம், நித்திய ஜீவ பாதைக்கு நேராக நாம் கடந்து செல்கிறோம், நித்திய ஜீவனுக்காக நம்மை நாமே தினமும் பரிசுத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அப்போது நான் மட்டும் நித்திய ஜீவனுக்கு போகிறேன், ஆனால் என்னுடைய குடும்பம் வராமல் இருக்குமோ என்று நாம பயப்பட தேவையில்லை. நம்முடைய துதியினால் நம்முடைய தாழ்பாள்கள் அங்கே பலப்படும். அந்த பலப்படுகிறதுனால் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற அத்தனை நபர்களையும் தேவன் அவர்களை திசை திருப்புவார். எப்படி? நம்முடைய துதியினால் தாழ்பால் பலம் உள்ளதாக இருக்கும். நாம் இருக்க வேண்டும். நம்முடைய துதி குறையும் போது தாழ்பால் என்ன ஆகும்? அங்கே பலன் ஒரு ஸ்ட்ராங் இல்லாததாக மாறும் போது நம் குடும்பத்தில் பலதும் நடக்கும். ஆகையினால் நாம வந்து என்ன பண்ண வேண்டும்? நாம் வந்து முன் செல்ல வேண்டும். எப்போதும் நம்முடைய குடும்பத்தின் தாழ்பாள்கள் பலப்படும்படியாக ஜெபம் என்கிற ஆயுதத்தில் நாம் முன் செல்ல வேண்டும். ஜெபம் என்கிற ஆயுதத்தை நாம் தரித்துக் கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஜெபம் என்கிற ஆயுதத்தை நாம் தூக்கி செல்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்போது நம்முடைய குடும்பம் பலப்பட்டதாக இருக்கும். ஆவிக்குரிய வாழ்க்கையிலேயும் நம்முடைய குடும்பங்களில் தாழ்பாள்கள் ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும். அது எப்படி எனில், ஆவிக்குரிய யுத்தம் பிசாசோடு தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நமக்கு யுத்தம் இருக்கிறது. அந்த யுத்தத்தை நாம மேற்கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு தெரியாது. நாம இப்ப நல்ல ஜெபத்திலே இருக்கிற ஒரு மனுஷன் என்னன்னா பிசாசுகளை கண்டறிவார்கள். அநேகருக்கு அது தெரியாது. வீட்டுல எப்ப பிசாசு நுழையுதுன்னே யாருக்கும் தெரியாது. அது யார் மூலம் நுழையும்? நம்முடைய துதி ஸ்ட்ராங்கா இருக்கும் போது நம்முடைய குடும்பத்தின் நபர்களோடு அது இடைபட முடியாது. இடைப்பட்டாலும் நம்ம வீட்டுக்குள்ள ஏறாது, வெளியே தான் நிற்கும். நம்முடைய குடும்பத்துல உள்ளவங்க ஜெபம் குறைஞ்சிருந்தாலும் அவங்க வெளியே போறாங்க, பிசாசு தந்திரமாய் அவர்களை சூழ்ச்சி செய்து வலையில சிக்க வைக்கலாம் என்று நினைத்தாலும் நம்முடைய துதி இருக்கும்போது அது வீட்டுக்குள்ள நுழைய முடியாமல் அது அங்கே தடை, அங்கே நிற்கும். ஆகையினால் ஆதாம் ஏவாளை கூட நாம எடுத்துக்கொள்ளலாம். ஆதாம் ஏவாளை கூட நாம எடுத்துக்கொள்ளும் போது எப்படி இருந்தது? ஆண்டவர் வந்து அங்கே என்ன பண்ணார்? காவல் காக்கும்படிதான் ஆதாமுக்கு கட்டளையிட்டார். இப்ப அந்த மனுஷனை படைத்து விட்டு அந்த காலத்திலேயே தேவன் அங்கே தாழ்பால் உறுதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த காலத்துல மட்டுமல்ல, ஆதியாகமம் நாம வாசிக்கும் போது அந்த ஆதி காலத்திலேயே தேவன் என்ன சொல்லியிருக்கிறார்? தாழ்பால் உறுதியாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அங்கே பிசாசானவன் இல்லைன்னா வஞ்சகமான செயல்பாடுகள் குடும்பங்களுக்குள் புகுந்தது என்றால் குடும்பம் சீரழிந்து விடும். அப்ப நாம நினைக்கலாம், ஐயோ நான் ஜெபித்தேன், ஆலயத்துக்கு போனேன், அங்க போனேன், இங்க போனேன், ஏன் என் குடும்பத்தில் என்று. நம்முடைய தாழ்பால் உறுதி இல்லாத இருந்தது, நம்முடைய ஜெபம் உறுதி இல்லாமல் இருந்ததுனால் தான் அது ஏற்பட்டது. ஆதாமும் அங்கே காவல் காக்கிறதில் கவனக்குறைவாக இருந்ததுனால் தான் வஞ்சகமாக வலு சர்ப்பம் என்கிற அந்த தந்திரசாலி என்ன பண்ண, உள்ளுக்கு புகுந்து விட்டார். உள்ளுக்கு புகுந்ததுனால் தான் ஸ்திரீயை பிடிக்கிறார். அங்கே தேவன் சாப்பிடக்கூடாது என்று சொன்ன அந்த கனியை புசிக்கும்படி அவன் வற்புறுத்துகிறான். பல தந்திரமான பேச்சுகளினால் அவளை வஞ்சகத்துக்குள் அங்கே உட்படுத்தி அதை சாப்பிட வைத்து அப்போது தேவனுடைய சாபத்துக்கு அவர்கள் இருவரும் அங்கே உட்பட்டு போனார்கள் என்று நாம பார்க்கிறோம். அப்ப எதனால் அங்கே பாதுகாப்பு குறைவு ஏற்பட்டதனால், அதே போல் நம்முடைய குடும்பத்திலும் பாதுகாப்பாகி அந்த தாழ்பால் அங்கே உறுதியாக இருக்க வேண்டும். அது எப்படியாக வருகிறது என்றால் ஜெபம். நாம் துதித்துக் கொண்டே இருக்க வேண்டும். சின்ன எந்த நேரங்களிலும் நாம தேவையில்லாம சீரியல் அதெல்லாம் நான் அதை இங்க பேச மாட்டேன். நாம எது தேவையோ அது மட்டும்தான் பார்க்க வேண்டும். எது தேவையோ, எது யாரிடம் பேச வேண்டுமோ அவர்களிடம் மட்டும்தான் நாம் ஒரு நட்புறவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். தேவையில்லாத மனுஷர்களோடு நட்புறவை ஏற்படுத்திக் கொள்வதனால் அது நம்முடைய குடும்பத்தில் பெரிய தீங்குகளை கொண்டு வரும். அது தாழ்பால்களை உடைக்கிறது. ஏன் ஜெபம் அங்கே குறையும்? தேவையில்லாத நட்புறவுகளை தேவையில்லாத மனுஷர்களோடு நாம ஏற்படுத்தும் போது நம்ம குடும்பத்தின் ஜெபம் குறைவு ஏற்படும். அப்போது நாம என்ன பண்றோம்? தேவையில்லாத நேரங்கள் அவங்களோட பேசுறதுக்காக டைமை நாம் அங்கே ஒதுக்குகிறோம். அதன் நிமித்தம் ஜெபம் குறையும் போது அங்கே நம்முடைய குடும்பத்தின் தாழ்பால் எங்கே திறந்து கொடுக்கிறது. பிசாசானவன் நம் குடும்பத்தில் வந்து நம் குடும்பங்களை சீரழிக்கிறதுக்கு நாமே வழிவகை செய்கிறோம். ஆகையினால் நாம் கவனமாக இருக்க வேண்டும். துதி என்கிற ஆயுதம் நமக்குள் இருக்கும்போது, ஜெபம் என்கிற ஆயுதம் நமக்குள் இருக்கும்போது நம்முடைய தாழ்பால் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போதுதான் தேவன் அவர் சொல்கிறார், அவர் உன் வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். நம்ம குடும்பம் ஜெபத்தில் இருந்தால் நம்முடைய குடும்பம் சமாதானமாக இருக்கும். நம்முடைய பிள்ளைகள் வெளியே சிதற மாட்டார்கள். அப்படி இருக்கும்போது நம்முடைய பிள்ளைகள் நன்றாக படித்து நல்ல வேலைகளை பெற்று உயர்ந்த ஸ்தானத்தில் சென்று என்ன பண்ணுவார்கள்? ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்கள். அதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
நம்முடைய பிள்ளைகள் சிதறி போனால் நமக்கும் கண்ணீர் தான், பிள்ளைகளுடைய எதிர்காலமும் வீழ்ந்து போகும், நம்முடைய குடும்பம் ஆசீர்வாதத்தை இழந்து போகும். ஆகையினால் நம்முடைய வீட்டின் வாசல்களின் தாழ்பாள்கள் உறுதியாக இருக்கும் என்றால் நம்முடைய பிள்ளைகள் எதிர்காலத்தில் அவர்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். நாம இப்போதும் தன்னைத்தானே சோதித்தருகிற ஜெபத்துக்கு நேராக நாம் யாவரும் கடந்து செல்லலாம். எல்லாரும் இப்போதும் தன்னைத்தானே சோதித்து பார்ப்போமாக.
Hallelujah, hallelujah, hallelujah.
நாம் எந்த அளவுக்கு தேவனோடு ஒரு ஐக்கியத்தில் இருந்தோம், நம்முடைய வீட்டின் தாழ்பாள்களை நாம் உறுதிப்படுத்துகிறதில் எந்த அளவுக்கு இருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போமாக. நாம் இத்தனை நாளாக நான் ஜெப வாழ்க்கையில் கடந்து வந்த போது இன்னும் அதிகமாய் நான் என்னுடைய வாழ்க்கையை, என்னுடைய குடும்பத்தை ஒரு தாழ்பால் போல் கட்டுகிற ஒரு ஸ்திரியாக இருக்கிறேனா, ஒரு புருஷனாக இருக்கிறேனா என்று நாம் நம்மை சோதித்து பார்ப்போமாக.
ஆண்டவரே, நானும் அடங்கினேன் ஏசப்பா. முதலாவது ஆண்டவரே என்னை குறித்து உன் சமூகத்துல வைக்கிற உனக்கு பிரியமான காரியத்தை ஆண்டவரே நான் எனக்கு தெரிந்து கொண்டாய் ஏசப்பா. ஆண்டவரே, நீ என்னோடு கூட இருக்கிற ராஜா. ஆண்டவரே, நான் உனக்கு பிரியமில்லாத காரியத்தை ஆண்டவரே செய்திருக்க தயவாக உன் சமூகத்துல என்னை அர்ப்பணிக்கிறேன் சாமி.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். என்னுடைய குடும்பத்தின் தாழ்பாலுக்கு உறுதிப்பட நான் காரணமாக இருக்க வேண்டும் என்று நாம் ஜெபத்தில் அதிகமாய் ஜெபிக்கும் போது தேவனுடைய ஆசீர்வாதம் நம்முடைய சந்ததிகளுக்கு அது அதிகமத்திலும் அதிகமாய் கடந்து வரும் என்பதை நாம் மனதில் வைத்து நம்மை சோதித்து பார்ப்போமாக.
என் சமூகம் ஆண்டவரே, உன் சமூகத்துல என்னை அர்ப்பணிக்கிற சுவாமி, தயவாகி என்னை மன்னிப்பீராக. ஆண்டவரே, உனக்கு பிரியமான காரியத்தை என்னை செய்ய ஆண்டவரே நீ தீர்மானித்திருந்தா ஆண்டவரே அப்பா, நீ ஆண்டவரே ராஜா விசுவாசம் இருந்தா என்ன நீ ஆண்டவரே உன்னோட வேத வசனத்துக்கு பார்த்துட்டு எனக்கு திருப்தியாக்கு.
இப்போதும் கல்வாரி சிலுவைக்கு நேராக நம்மை திசை திருப்போமாக. அவருடைய ரத்தத்தால் நம்மை சுத்திகரிப்போமாக. காலையிலிருந்து நாம் இவ்வளவு நேரமும் நாம் வாழ்ந்திருக்கிறோம்.
ஆண்டவரே, என்னோடு கூட இருந்து ஆண்டவரே வழிவாசல திறந்து ஆண்டவரே அப்பா இந்த பைபிளை படிக்கணும்.
இந்த நேரங்களில் நம்முடைய சிந்தைகள், செயல்பாடுகள் எப்படியெல்லாம் சிதறி போனதோ அந்த சிந்தைகளும் செயல்பாடுகளை பரிசுத்தமாக்கும்படியாக அவருடைய கல்வாரி ரத்தத்தால் நம்மை சுத்திகரிப்போமாக.
ஆண்டவரே, நீ என்னவென்று எனக்கு தெரியல ஏசப்பா. ஆண்டவரே, தயவாக இந்த படிப்பு ஞானத்தை எனக்கு கொடுப்பீராக.
தேவனே, இப்போதும் ஒவ்வொருவருடைய ஆவியாத்ம சரீரங்களும் உம்முடைய கல்வாரி ரத்தம் ஊட்டப்படுவதாக, பரிசுத்தமாக்கப்படுவதாக சரீரங்கள்.
இதை படிக்க எனக்கு உதவி செய்யற அப்பா, உன்னால முடியும் சாமி. நான் விசுவாசத்தோடு கேட்கிறேன் ராஜா. நீ ஆண்டவரே என் வாய நாவின் மீது உன் வல்லமை இறங்குவதாக.
அதே போல் குடும்பத்திலும் உம்முடைய வல்லமையின் பரிசுத்த ரத்தம் ஊட்டப்பட்டு குடும்பம் பரிசுத்தத்துக்கு நேராக திசை திருப்பப்படுவதாக.
இந்த தியானத்தை வாசிக்க எனக்கு உதவி செய்வீராக சுவாமி.
இப்போதும் வியாதி உள்ள இடங்களில் கை வைத்து ஜெபம் பண்ணுங்க.
ஆண்டவரே அப்பா, சத்தியம் அறிகிறவனை சத்தியம் விடுதலையாக்கும் என்று நீ சொல்லியிருக்கீங்க ஏசப்பா.
ஹல்லேலூயா. ஆண்டவரே, இப்போதும் நீ கை வைத்து ஜெபிக்கிற இடங்களில் உமது வல்லமை பாய்ந்து செல்லட்டும் ஆண்டவரே.
ஆண்டவரே அப்பா, இந்த வேத வார்த்தை நான் முழுமையாக படித்து ஆண்டவரே அப்பா, படிச்சவங்க கூட ஆண்டவரே தடுமாறி படிக்குவாங்க.
பலவீனங்களை நீக்கி போடுகிற தேவன், சுகத்தை கட்டளையிடுகிற தேவன் நீர் ஒருவரே ஆண்டவரே. இப்போதும் உமது வல்லமை பாய்ந்து வந்து ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் சுகத்தை கட்டளையிடுவதாக, பலவீனத்தை நீக்கி போடுவதாக, பலப்படுத்துவீராக, மகிமைப்படுத்துவீராக.
ஆனாலும் என் தேவன் எப்பொழுதும் ஆண்டவரே என் வார்த்தை நான் தடுமாறி படிக்காத படிக்கு விசேஷ ஞானத்தை எனக்கு கொடுப்பீராக அப்பா.
ஆமென், ஸ்தோத்திரம். இப்போது தேவைகளுக்காக ஜெபம் பண்ணலாம்.
ஆண்டவரே அப்பா ராஜா, மிக வறுமையோடு நான் கேட்கிறேன், வருந்தி கேட்கிறேன் ஆண்டவரே, என் மேல உன் தயவை காட்டுங்க ஏசப்பா.
எல்லாரும் ஆண்டவரே, இப்போதும் ஏறெடுக்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் நீர் பதிலை கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்.
இதை படிக்க எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா.
சமாதானத்தின் தேவன் ஆண்டவரே, கடன் பிரச்சனையோடு இருக்கிறவர்களுக்கு ஆண்டவரே ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே, எல்லாவற்றையும் நான் படிக்க எனக்கு உதவி செய்யுங்க சுவாமி.
அவர்கள் கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியே வரும்படி ஒரு வழிவாசல்களை திறந்து கொடுப்பீராக.
தமிழ் முழுவதும் ஆண்டவரே ஃப்ரீயாக நான் படித்து இதுல இருக்கிற அர்த்தங்களை வேதத்தை ஆண்டவரே நான் புரிஞ்சுக்கணும் ஏசப்பா.
படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு ஏற்ற நல்ல படிப்புகளை நீர் ஆயத்தப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே, என்னோடு கூட இருங்க ஏசப்பா. எனக்கு இந்த தியானத்தை வாசிக்க எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே.
அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தையும் விவேகத்தையும் கொடுப்பீராக.
என்னை நிரப்புங்க ஏசப்பா. உன் ஆவியினால என்னை நிரப்புங்க ஏசப்பா.
ஞானத்தின் அபிஷேகத்தால் ஆவியால் நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்.
நான் படிக்க எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா.
அதே போல குடி பழக்கத்துக்கு அடிமையாய் இருக்கிறவர்களை உமது கருத்தில் கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஆண்டவரே அப்பா, உன்னால கூடும் ஆண்டவரே, தயவாக ஆண்டவரே படிக்க எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே.
குடி பழக்கத்திலிருந்து அவர்கள் மீண்டு வெளியே வரும்படி ஒரு வழிவாசல்களை அவர்களுக்கு திறந்து கொடுப்பீராக.
வேத வசனத்தை நான் வாசிக்கும் போது இருக்கிற வசனத்தை நான் தமிழ்ல மனசுல மற்றவங்களுக்கு இந்த வேத வசனத்துக்கு அர்த்தங்கள் சொல்லுங்க இந்த மனுஷால தயவாக என்னை மாற்றுங்க.
ஒரு மனமாற்றத்தை கட்டளையிடுவீராக. ரட்சிப்பின் அபிஷேகத்தை ஊற்றுவீராக. குடும்பங்களில் கிறிஸ்துவின் வல்லமையும் வெளிப்படுவதாக. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமது ரட்சிப்பும் வல்லமையும் குடும்பங்களில் வெளிப்படட்டும் ஆண்டவரே.
பிரிந்த குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
குடும்பத்தை அப்பா கடன் உதவி செய்யுங்கப்பா.
பிரிந்த குடும்பங்களை ஒன்று சேர்ப்பீராக. அவர்கள் எதனால் பிரிந்தார்களோ அதை புரிந்து கொண்டு அவர்கள் ஆண்டவரே ஒரு அன்பின் ஐக்கியமாய் வாழும்படி வீழ்ந்து போன குடும்பங்களை எடுத்து கட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே தயவாக இந்த தருணத்தை
வாலிப பிள்ளைகள் மாய வலைகளுக்குள் விழாதவாறு அவர்களை வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க.
ஆண்டவரே அப்பா ஆண்டவரே பணம் கடனான ஆண்டவரே இந்த கடன் கட்டுறது வருமானத்தை ஆண்டவரே அப்பா.
சிறு பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. வேலை செய்கிறவர்களுடைய ஆண்டவரே கையின் பிரயாசத்தை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்.
அது மட்டும் இல்லை ஆண்டவரே அப்பா, நாங்கள் ஃபீஸ் எடுத்து இந்த வீட்டு ஃபீஸ் எடுக்கணும் ஆண்டவரே.
குடும்பங்களின் பொருளாதார ஆசீர்வாதத்தை மேன்மைப்படுத்துவீராக.
இந்த ஃபீஸு கட்ட பணத்தேவை சந்தியில் ஏசப்பா.
வருஷத்தை உம்முடைய நன்மைகளால் முடிசூட்டுவீராக.
எங்களால் முடியல போதும் ஆண்டவரே, தாமதம் போதும் ஆண்டவரே.
அமே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்னும் என்னென்ன தேவைகளுக்காக ஜெபிக்கிறார்களோ எல்லாவற்றுக்கும் பதிலை கொடுங்க.
பாவங்கள் குடியேந்த பாடப்பா ஆண்டவரே. பாவங்கள் செய்தால் அவர்கள் மீண்டும் அந்த கடன் நேற்று படித்துக்
மகிமைப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. தொலை தூரங்களில் இருக்கிறவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தில் ஜெப ஆவியால் நிரப்புவீராக. ரட்சிப்பை வெளிப்படுத்துவீராக குடும்பங்களில் ஆண்டவரே. ஸ்தோத்திர.
ஆண்டவரே
குமாரன் விடுதலையாக்கினால் மட்டுமே விடுதலை ஆவார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். நீர் குடும்பங்களில் விடுதலையை கொண்டு வாரும் ஆண்டவரே. ரட்சிப்பை கொண்டு வாரும். உமது வல்லமையை வெளிப்படுத்தும், மகத்துவத்தை காணப்பண்ணும். இரவும் பகலும் உமது பிரசன்னம், கிருபை, சமாதானம் யாவரோடும் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இப்போதும் நாம் யாவரும் சேர்ந்தே சொல்லலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென். God bless you.